ஆல், நான் உங்கள் Soundarya பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன மோட்டிவேஷனான ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ நாள் ஃபுல்லாகவே நம்ம ஒரு சம்ஸ், அதுக்கப்புறம் அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரியே நம்ம போட்டுட்ருந்தோம். இது எனக்கு எடுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி அந்த டைம் கிடச்சிருக்குன்னு நான் பிலீவ் பண்ணுறேன். இந்த ஸ்டோரி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வரும்னு நான் ரொம்ப பிலீவ் பண்ணுறேன். ஓகேவா? இது எது ரிலேட்டடான ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முயற்சி அப்படின்னு ரிலேட்டடான ஸ்டோரி தான். கதையை நீங்கள் கற்பனையாக கொண்டு வாங்க. அப்போ தான் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் நீங்கள் உயிர் கொடுத்து அந்த கதையை வாழ வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த கதையில் யாருன்னா ருக்மணி அப்படின்னு ஒரு பெண் ஆசிரியர் இருக்காங்க. நிறைய மாணவர் மாணவிகள் எல்லாம் இருக்காங்க. ஒரு அழகான ஒரு பாடசாலை, ஓகேயா? அது ஸ்கூலுன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு பிளேஸ், அந்த இடத்துல போயிட்டு சில நல்ல விஷயங்கள்லாம் நான் வந்து இப்போன்னு சொல்லலை, முன்னாடி எல்லாம் இருந்தவங்க எப்படின்னா ஒரு தனியாக ஒரு பிளேஸ் இருக்கும், ஸ்கூலுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஆலமரத்துக்கு கீழே உட்காந்து சொல்லி கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் இருந்த இருந்த காலகட்டத்தில் அப்படி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு எண்ணம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். யார் வந்து நல்லா செயல்படுறாங்களோ, பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு பரிசு ஏதோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எப்பயுமே எண்ணம் இருக்கும். ஒரு மாணவனுக்கோ இல்லை மாணவிக்கோ யாருக்காச்சும் கொடுக்கணும் அப்படின்ட்டு இவங்களோட எண்ணம் இருந்துகிட்டே இருக்குது. அப்போ வந்து நிறையா மாணவர்கள் மாணவிகள் இருக்காங்க. இவங்க தேர்ந்தெடுத்தது என்னென்னா, ஒரு மூணு மாணவிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. யானா பரிசு யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு தான், பட் மாணவிகள் வந்து எல்லாத்துலேயுமே சிறந்திருக்காங்க. படிப்புலேயும் சரி, ஒழுக்கத்துலேயும் சரி, அதுக்கப்புறம் கலைகள்லேயும் சரி, இது எல் மூணுலேயுமே அவங்க மூணு பேருமே சிறந்திருக்காங்க. அந்த மூணு கதாபாத்திரத்துடைய பேர் என்னென்னா கமலி, வினுஷா, லக்ஷிதா. இந்த மூணு பேர் தான் அந்த நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூணு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு இதுலேயுமே மூணு பேருமே ஒவ்வொரு இதில் பிரமாதமாக ஜொலிக்கிறாங்க. யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு இந்த பரிசு கொடுப்பாங்க. வருஷம் வருஷம் இது பண்ணுற செயல் தான். அந்த பரிசோட அந்த ஊர்லேயே பெரியவங்க கிட்ட, ராஜாவோ இல்லை சிறந்த தலைவர்கிட்ட இவங்களை பற்றி சொல்லி இவங்களுக்கு ஒரு வேலையோ இல்லை ஒரு வருமானம் ஈட்டுற மாதிரி ஒரு ஒரு ப்ராசஸ் ஒன்று பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேயா? இவங்களில் இவங்க மூணு பேரில் யார் சிறந்தவங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக சித்ரூபி ஆசிரியர் என்ன பண்ணுறாங்கன்னா, சில சோதனைகள் எப்படின்னா இதெல்லாம் இவங்க கடந்து வருவாங்களா அப்படின்ட்டு டெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய பேஷன்ஸை வந்து பேஷன்ஸாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அவங்களுடைய நடத்தை எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ அந்த ஆசிரியர் வந்து ஒரு கிளி கூண்டை வந்து க்ளோஸ் பண்ணியோ அவர் ஓப்பன்லேயோ வச்சுருக்காங்க. வச்சுட்டு ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த மூணு மாணவிகளும் வராங்க. என்னாச்சு அம்மா, ஏன் இப்படி இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் ரொம்ப ஆசையாக வளர்த்த கிளி வந்து கொஞ்சம் ஓய்வு எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திறந்து விட்டோன்னா அது இங்கே போயிட்டு எனக்கு இதே கூண்டில் வந்துடும் அப்படின்னு நினச்சி நான் அதை திறந்து விட்டேன். பட் என்னென்னா அது நழுவி பறந்து போயிருச்சு, எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, நான் ரொம்ப ஆசையாக வளர்த்த கிளி அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்லும்போது, சரி நீங்கள் எங்கே விட்டீங்க, நாங்கள் அந்த இடத்துல போய் நாங்கள் அதை பிடிச்சி இந்த கூட்டில் அடைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க கூண்டில். சரின்ட்டு இவங்க மூணு பேரையுமே அந்த சித்ரூபி ஆசிரியர் வந்து அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு காடுன்னு வச்சுக்கோங்க. மூணு பேரையுமே அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அந்த ஆசிரியர். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துல தான் என்னுடைய கிளியை நான் தொலைச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து இந்த ஆற்றை கடந்து தான் வந்து பறந்து போயிருக்கு, அந்த சைடு தான் பறந்து போயிருக்கு, அது ஒரு காட்டுப்பகுதி, இதை தாண்டினா தான் அங்கே போக முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு வழி சொல்கிறாங்க. இந்த மூணு பெண்களும் மாணவிகளும் யார், கமலி, அதுக்கப்புறம் வினுஷா, லக்ஷிதா, இவங்க மூணு பேருமே சரி யோசிக்காம ஆசிரியருடைய கிளியை நம்ம காப்பாற்றி கொடுக்கணும், அந்த கூட்டில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து அந்த ஆற்றுல குடிக்க குதிக்க போயிட்டாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆசிரியர் சொல்கிறாங்க, நீங்கள் மறந்துட்டீங்களா, இந்த ஆற்றுல வந்து ஒரு முதலை இருக்குது, அது உங்களை கொன்றும், நீங்கள் எப்படி வந்து உங்களையே அதை நீங்கள் நினைக்காம நீங்கள் குதிக்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ சொல்லும்போது ஆமாம் நம்ம மறந்துட்டோமேன்னு ஒரு மனசில் வந்து ஒரு சங்கடம் ஒன்று வருது. ஒரு வழி சொல்கிறாங்க, ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருக்குது, இந்த இதில் வந்து நடந்து போகிறது ரொம்ப கஷ்டம், ஒருத்தவங்க தான் நடந்து போக முடியும். பட் இந்த பிரிட்ஜில் நடுவில் வந்து ஒரு கேப் இருக்குது, ஸோ வந்து ஒருத்தவங்க தான் நடக்க முடியுமே, அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒன் வந்து யார் போகிறாங்கன்னா லக்ஷிதா போகிறாங்க. லக்ஷிதா அப்படியே போயிட்டு நடுவில் க்ராஸ் பண்ணும்போது நடுவில் அதை கடந்து தானே போகணுமே, ஒரு பெரிய கேப் இருக்குது, அந்த கேப்பை கடக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. சரி ஒரு ஒரு சைடாக நம்ம பிடிச்சிட்டு தொங்கிட்டு போவோம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணுறாங்க. பட் அவங்களால முடியல, கீழே விழுந்துடுறாங்க. அந்த அந்த அருவியில் விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே அவசர அவசரமாக ஓடி மேலே வந்துட்டு அவங்க ஆசிரியர்கிட்ட சொல்கிறாங்க, என்னால் இதை பண்ண முடியல, நான் தப்பிச்சேன் பொழைச்சேன்னு வந்துட்டேன், ஏன்னா கீழே முதல்ல இருக்குன்னு எனக்கு தெரியும், தண்ணியில் முதல்ல இருக்குது, அதனால நான் பயந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து யார் போகிறாங்கன்னா வினுஷா போகிறாங்க. அவங்களும் அதே மாதிரியே போய் விழுந்து எந்திரிச்சிட்டு வராங்க. நான் என்னால் பண்ண முடியல ஆசிரியர் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவதாக வந்து கமலி போகிறாங்க. கமலியும் என்ன பண்ணுறாங்கன்னா போகிறாங்க, அதே மாதிரியே கீழேயும் விழுந்துடுறாங்க, விழுந்து எந்திரிச்சிட்டு வராங்க. பட் அந்த ரெண்டு பெண்களை விட, அந்த ரெண்டு மாணவிகளை விட மூணாவதாக வந்த கமலி மட்டும் சோர்ந்து போகலை. என்னால் எனக்கு திரும்ப ஒரு சான்ஸ் தரீங்களா, நான் பண்ணுறேன், இந்த முயற்சி நான் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்குறேனே, மேபி நான் அதில் சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் அந்த ரெண்டு பேருமே வந்து சோர்ந்து போய் உட்காந்துடுறாங்க. இந்த மூணாவதாக வந்த நபர் வந்து நான் பண்ணுறேன்னு சொல்லும்போது ஆசிரியர் வந்து யோசிக்கிறாங்க, இந்த பரிசை வந்து இந்த பொண்ணுக்கு தான், இந்த மாணவிக்கு தான் கொடுக்கணும், அறிவுலையும் சரி, அதுக்கப்புறம் ஒழுக்கத்துலேயும் சரி, கலைகள்லேயும் சரி, இந்த பொண்ணு தான் வந்து தன்னால் பண்ண முடியும், இன்னும் முயற்சி செய்து பார்க்கலாம், ஒரு தோல்வி இருந்தாலுமே நம்ம திரும்ப ஒரு முயற்சி செய்தால் அது வந்து வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை இருக்குது இந்த பொண்ணுக்கு. ஸோ நம்ம பரிசு இந்த பொண்ணுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவங்களுடைய தாட் ப்ராசஸ் இருக்குது.
ஸோ இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து நம்ம ஃபெயில் ஆவோம், அப்படி இல்லைன்னா ஃபெயில் ஆர் தோல்வி அடைவோம். அன்னைக்கு வந்து நம்ம உடனே ஓகே நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஃபெயிலியர், ஸோ நம்ம விட்டுறணும் அப்படின்ட்டு என்றைக்குமே நினைக்கக்கூடாது. அடுத்து நம்ம ஒரு முயற்சி பண்ணணும். அதுவுமே சரியாகலைன்னா திரும்ப முயற்சி பண்ணணும். அந்த முயற்சிக்கே ஒரு நாள் நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது அதுவே வந்து ஏன் நம்ம தோத்துட்டே இருக்கோம், ஒரு தடவை நம்ம ஜெயிச்சு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அதுவே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம கண்டினியூஸாக நம்ம ப்ராசஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா ஒரு நாள் நம்ம அந்த இதில் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு அதிக வெற்றி தரதை விட தோல்வி தான் நம்மளுக்கு ரொம்ப தருமே. ஸோ இந்த தோல்வியை பார்த்த உடனே பயந்து நடுங்கி நம்ம இந்த வாழ்க்கையே முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்க வேணாம். நம்மளுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஒன்று வரலன்னா நிறையா எக்கச்சக்கமாக இருக்குது, நம்மளுக்கு தெரியாமல் இருக்குது. கொஞ்சம் அதை பற்றி நம்ம சர்ச் பண்ணனா நம்மளுக்கு ஓ நம்மளுக்கும் இது வருமா அப்படிங்கிறத நான், ஏன்னா நம்ம முயற்சி எடுக்கும்போது தான் நம்மளுக்கு தெரியுமே, இல்லைன்னா நம்மளுக்கு அதை பற்றி தெரியாது. இந்த உலகத்தில் ஒன்று இல்லைன்னா நிறையா இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம நம்ம தயாராக்கிக்குவோம், நம்மளை தயாராக்கிக்குவோம். அதனால துவண்டு போகாமல் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். You will achieve it one day. Okay, thank you.